அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்து சாஸ்திரத்தில் புனிதமாக கருதப்படக்கூடிய பல்வேறு பொருட்களை இந்த சாளக்கிராமம் கல்லும் ஒன்று. இந்த சாளக்கிராமம் கல் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த கல்லால் ஏற்படக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன, இந்த கல்லை எவ்வாறு வழிபட வேண்டும், இந்த கல்லில் இருக்கக்கூடிய புனிதத்துவம் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
சிவபெருமானின் அருவுருவு தோற்றமாக எப்படி சிவலிங்கம் இருக்கிறதோ அதே போலதான் திருமாலின் அருவுருவு தோற்றமாக, திருமாலின் கோலமாக இந்த சாளக்கிராமம் கல் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சாஸ்திரம் கூறுது. இந்த சாளக்கிராமம் கல்லை கண்ணனாகவே நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அற்புதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையாகவே இந்த சாளக்கிராமம் கல்லில் விஷ்ணுவுடைய சுதர்சன சக்கரத்துடைய தோற்றமும் தாமரையினுடைய வடிவம் இருப்பதால் தான் இந்த கல்லை புனிதமாக மக்கள் கருதுறாங்க. இந்த சாளக்கிராம கல்லை பூஜையில் வைத்து தினமும் முறையாக பக்தியோடன் பூஜை செய்பவர்களுக்கு அவங்களுடைய மனம் தெளிவடையும். தேவையில்லாமல் சஞ்சலமோ குழப்பமோ எந்தவித டென்ஷனோ பதட்டமோ இல்லாமல் மிகவும் தெளிந்து நீர் போல அவங்களுடைய மனம் ரொம்பவும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்குலாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயம் ஏற்படும், பதட்டம் ஏற்படும், சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் செய்வதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. அவங்களாம் இந்த சாளக்கிராம கல்லை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் மனம் தெளிவாகவும் உறுதியாகவும் வலிமையாகவும் இருக்கும். மேலும் அவங்க தன் கையிலே வச்சிருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாலிகிராமத்தில் காணப்படக்கூடிய பல்வேறு விதமான உருவங்களின் தரிசனம் மிகப்பெரிய பாவத்தை கூட போக்கக்கூடிய சக்தி இருப்பதாக நம்பப்படுது. இந்த சாளக்கிராம கல்லில் இருக்கக்கூடிய விசேஷமான சக்தி என்ன அப்படின்னா, சில தெய்வங்களை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அதே போல் இந்த கல்லை வழிபட்டாலும் சரி, இல்லை நினைத்தாலும் சரி, இந்த கல்லால் அவங்களுக்கு சிறந்த பலனும் வாழ்க்கையில் முக்தியும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான சக்தி படைத்தது தான் இந்த சாளக்கிராம கல். இந்த சாளக்கிராம கல்லுக்கு சரியான முறையில் யார் பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கு யம பயமே இருக்காதான். தன்னுடைய மரணத்தின் மீது பயம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சாளக்கிராம பூஜை அந்த பயத்தை நீக்கக்கூடிய சக்தியையும் யம பயத்தை போக்கக்கூடிய வல்லமையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் விஷ்ணு லோகத்தில் வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த தெய்வீக சக்தி கொண்ட சாளக்கிராமம் கல் இருக்கக்கூடிய இடமானது இறைவன் இருக்கும் இடமாகவே கருதப்படுவதால் அங்கிருக்கக்கூடிய தீய வினைகள், தீய சக்திகள், கந்திஷ்டிகள், பில்லி சூலியம் ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறையான விஷயங்களும் அகலும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு தெய்வீகம் சக்தி படைத்தது தான் இந்த சாளக்கிராமம் கல். இந்த கல்லை வைத்திருக்கக்கூடிய நபர்களே சாதாரண மனிதர்களாக கூட கருத மாட்டாங்க, அவங்களே தெய்வீக சக்தி படைத்தவர்களாக தான் கருதுவாங்க. இந்த சாளக்கிராம கல்லில் இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த சாலிகிராம பூஜை செய்தால் யாகமும் தானமும் செய்வதற்குரிய பலன் கிடைக்கும் அப்படின்றாங்க. 1000 ராஜசூய யாகம் செய்தாலும் ஒரு நாள் சாலிகிராம பூஜை செய்தால் அதற்கு சமமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 12 சாலிகிராம கல்லை கொண்டு வழிபாடு செய்தால் 12 கோடி சிவலிங்கத்தை வைத்து 12 கல்ப காலம் பூஜை செய்வதற்கு சமமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவருடைய வாழ்நாளில் முக்தி பெற வேணும் அப்படின்னா பல்வேறு விதமான தீர்த்த யாத்திரைக்கு போவாங்க, பல்வேறு விதமான யாகங்களும் வேள்விகளும் நடத்துவாங்க. ஆனால் யார் ஒருவர் சாலிகிராம பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அது தேவையில்லை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு சாலிகிராம பூஜை செய்தால் பல்வேறு விதமான யாகம் செய்வதற்கான பலனும் பல்வேறு விதமான புனித கோவில் இருக்கக்கூடிய தீர்த்தத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தியும் இந்த சாலிகிராமத்திற்கு செய்யும் அபிஷேக தீர்த்தத்தில் தலையில் தெளித்து கொண்டால் அந்த தீர்த்த யாத்திரையில் கிடைக்கக்கூடிய புனித சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விஷ்ணுவுடைய புனித நாமத்தை படித்தபடியே இந்த சாலிகிராமத்திற்கு வழிபாடு செய்பவர்களுக்கு, பூஜை செய்பவர்களுக்கு அந்த விஷ்ணுவுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சாலிகிராமங்கள் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அவங்க வீட்டில் விஷ்ணுவுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியுடைய கடாட்சமும் நிறைந்திருக்கும். அதனால் செல்வம் செல்வ செழிப்பாக சகல சௌபாக்கியத்துடன் அவங்க சிறப்பாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சாலிகிராம கல்லில் 14 விதமான உலோக சக்திகள் இருப்பதாக நம்பப்படுது. அதனால் இந்த சாலிகிராமம் கல்லில் வைத்திருந்தால் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சாலிகிராமமானது புனித வாய்ந்த கண்டகி நதியில் விளைவதால் தோஷம் இல்லாதது. யார் ஒன்னாலும் இந்த சாலிகிராமம் கல்லை தொட்டு வழிபடலாம். அந்த அளவுக்கு சக்தி பெற்றதாகவும் தோஷம் இல்லாததாகவும் கருதப்படுது. ஒருவேளை சாலிகிராமம் உடைந்து போனாலும் அதில் சக்கர ரேகைகள் இருந்தாலும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. சாலிகிராமத்தில் பல்வேறு வகையான சாலிகிராமங்கள் உண்டு. ஒரு துளையில் 4 சக்கரங்களை கொண்டு வனமாலையை அணிந்து வடிவமுடையது லட்சுமி நாராயண சாலிகிராமம். 4 சக்கரங்களுடன் வனமாலையை இல்லாமல் இருப்பது லக்ஷ்மி சுதர்சன சாலிகிராமம். 2 துளைக்குள் 4 சக்கரங்களையும் கொண்டு ரதாக்கரமாக இருப்பது ரகுநாத சாலிகிராமம். 2 சக்கரங்கள் மாத்திரம் கொண்டிருப்பது வாமன சாலிகிராமம். வனமாலையுடன் 2 சக்கரங்களை மட்டும் கொண்டிருப்பது ஸ்ரீதர சாலிகிராமம். விருந்தாகாரமாக 2 சக்கரங்களை மட்டும் கொண்டிருப்பது தாமோதர சாலிகிராமம். மிக பெரிதும் இல்லாமல் மிக சிறிதும் இல்லாமல் 7 சக்கரங்களையும் சதுர்பூஷணமும் கொண்டிருப்பது ராஜராஜேஸ்வர சாலிகிராமம். விருந்தாகாரமாக 2 சக்கரங்களும் அம்புரத்தூணியையும் பானத்தையும் அடியையும் கொண்டது ரணராக சாலிகிராமம். 14 சக்கரங்கள் கொண்டது ஆதிசேஷ சாலிகிராமம். சக்கரகாரமாக 2 சக்கரங்களையும் கொண்டது மதுசூதன சாலிகிராமம். ஒரே சக்கரத்தை கொண்டிருப்பது சுதர்சன சாலிகிராமம். மறைக்கப்பட்ட சக்கர காரணமாக தோன்றுவது கததார சாளக்கிராமம். இரண்டு சக்கரங்களுடன் ஹைகிரீவர் குதிரை உருவமாக காணப்படுவது ஹைகிரீவர் சாளக்கிராமம். இரண்டு சக்கரங்களையும் பெரிய வாய்வையும் வனமாலையும் கொண்டது லக்ஷ்மி நரசிம்மர் சாளக்கிராமம். துவாரக முகத்தில் இரண்டு சக்கரங்களையும் கொண்டு சமகாரகமாக உள்ளது வாசுதேவ சாளக்கிராமம். சூட்சுமன சக்கரமும் ஒரு ரத்தினக்குள் பல ரத்தினங்களை கொண்டிருப்பது பிரம்மயுத்ம சாளக்கிராமம். விருத்தகாரகமாகவும் செம்பூட்டு நிறம் கொண்டதாகவும் இருப்பது அனிருத்த சாளக்கிராமம். இந்த சாலிகிராமத்தை முறையாக வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் இந்த அதிர்ஷ்டகரமான கல் ஒருவர் வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படும், செல்வாக்கை அதிகரிக்கும், காரிய தடைகளை நீக்கும், நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், நல்ல திருமண வாழ்க்கையை அமைத்து சிறந்த வாழ்க்கை துணை ஏற்பட வழிவகை செய்யும், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தி நீண்ட ஆயுளையும் பரிபூர்ண ஆரோக்கியமான வாழ்க்கையும் இது தரும். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த, சிறப்பு வாய்ந்த, மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய சாளக்கிராமம் கல் உங்கள் வீட்டில் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா எவ்வளோ வருடங்கள் அந்த கல்லை வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பலன்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.